அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இன்றைய பதிவில் நம்ம நவகிரகங்களில் மிகப்பெரிய மாற்றங்களை, தலைகீழான மாற்றங்களை ஒரு மனிதனுடைய வாழ்வியல்ல தரக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா ராகு மற்றும் கேது. கேதுன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி ஆராய்ச்சி, நம்மளுடைய அறிவுக்கு எட்டாத மெய்ஞானம் சார்ந்த விஷயங்களை கொண்டு வந்து குவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து கேதுவோடது. ரிசர்ச் ஓரியன்டான விஷயங்கள், புதிய கண்டுபிடிப்புகள், இது எல்லாமே வந்து கேதுவோட திசையில் நம்ம மீட் பண்ணுவோம். இன்னொன்று என்னென்னா, இதனுடைய நெகட்டிவ் பார்ட் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, அதுக்கு இந்த ஒரு ஜாதகம் வந்து உங்களுக்கு ரொம்ப எடுத்துக்காட்டாக இருக்கும். இப்போ இவங்க என்னென்னா மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. இந்த மக நட்சத்திரத்தில் பிறக்கும்போது என்ன அப்படின்னு சொல்லும்போது கேது தசை ஸ்டார்டிங்கில் இருக்குது. கேது தசை ஒரு 5 வருடங்கள் கேது தசை நடக்குது. அதுக்கப்புறம் ஒரு 20 வருடங்கள் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய திசையில் போகுது. அப்போ அந்த பகுதி எல்லாமே வந்து நல்ல சிறப்பாக இருக்குது. இந்த லக்னம் மிதுன லக்னம், சிம்ம ராசி. இதில் சுக்கிரனுடைய திசை அப்படிங்கும்போது 11ஆம் பாவகத்தில் ராகுவோட சேர்ந்து நடக்குது. அப்போ அன்அக்கவுண்டபிள் மணி, நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே அவருக்கு நடந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்த திசை அப்படிங்கிறது சூரியன். சூரியன் வரும்போது ஸ்டேட்டஸ், அதாவது கௌரவம், ஒரு கௌரவமான வாழ்க்கையை தன்னுடைய வாழ்நாளில் நடத்திட்டு போகக்கூடிய அமைப்பை அந்த சூரியன் அப்படிங்கிறது கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா தான் என்ன ட்விஸ்ட் ஆகுதுன்னா, அங்கே வந்து சந்திரனுடைய திசை வருது. இந்த சந்திரன் கேதுவோட நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் இருக்கிறார். சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து மனகாரகன் இல்லையா, மனசை குறிக்கக்கூடியது, சிந்தனைகளை குறிக்கக்கூடியது. அப்போது கேது பாசிட்டிவான விஷயங்களை இருந்திருந்தால் அந்த கேது என்னென்னலாம் கொடுத்துருப்பார் அப்படின்னு சொன்னால், பெரிய அளவில் புதிய கண்டுபிடிப்புகளை கொடுத்துருப்பார், திடீர் வருமானங்களை கொடுத்துருப்பார், அவருக்கான ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை கொடுத்துருப்பார், அறநிலையத்துறை சார்ந்த பதவிகளை கொடுத்துருப்பார், அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகளை கொடுத்துருப்பார். இத்தனை விஷயங்கள் இருந்தாலும், அல்லது கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் வந்து பெரிய ஆளாகக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுத்துருப்பார். ஆனால் இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, கேது அப்படிங்கிறவர் 5ஆம் பாவகம், அவருடைய லக்னத்துக்கு 5ஆம் பாவகம் அப்படிங்கிற அவருடைய நுண்ணறிவு ஸ்தானம், பிரைன், திங்கிங், சிந்தனைகள், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துல உச்சம் பெற்ற சனி. சனி யாரா இருக்கார்னா 8க்குரியவராக இருக்கார். அப்போ இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது அப்படியே உல்டாவா போகுது. லக்னாதிபதிக்கு இந்த கேதுவோட, இந்த சந்திரனுடைய திசை கேதுவோட சாரம் வாங்கி 5ஆம் பாதகத்தில் கேது இருக்கிறதுனால என்ன மாதிரியான எஃபெக்ட் அவருக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த சூரியனோட தசை முடிவில் ஒரு பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு அவருக்கு அவருடைய சிந்தனை அப்படிங்கிறது அவர் வசம் இல்லை, மன பாதிப்புகளுக்கு உள்ளாகி இந்த சந்திர திசையினுடைய 10 வருடங்கள் 2027 அவருக்கு அந்த சந்திர திசை முடிவடையுது.
அதுக்கு இடைப்பட்ட காலங்கள் இந்த 10 வருடங்களுமே வந்து அவருக்கு சுய சிந்தனைகள் இல்லை. எதையாவது ஒன்று எடுனா எடுப்பார், வெயினா வைப்பார். அந்த மாதிரி மனநல பாதிப்புக்கு உட்பட்டு மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய கண்டிஷனில் இந்த கேது கொண்டு வந்து அந்த மனிதனை விடுது. அப்போது கேது வந்து பாசிட்டிவாக பேசுகிறோம் பாசிட்டிவாக பேசுகிறோம் அப்படிங்கிறத தாண்டி இந்த விஷயத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, ராகுவோட பார்வையில் கேது இருக்கிறார். சனி வந்து 8ஆம் பாவத்துக்குரிய உச்சம் பெற்று கேதுவோட சேர்ந்து உட்காந்துருக்கிறார். இதில் மைனஸ் அப்படிங்கிறது என்னென்னா, சந்திரனுடைய திசை. சந்திரன் வந்து சந்திரனா மட்டும் இல்லை, அவர் கேதுவோட சாரத்தில் உட்காந்துருக்கிறார், மக நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கிறார், அவருடைய புத்திஸ்தானத்தை இயக்குறார், 8க்குரியவனோட சேர்ந்து உட்காந்துருக்கிறார். அப்போ 8ஆம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு மனிதனை வீழ்த்தக்கூடிய ஒரு பாவகம். அப்போ இவருடைய மனநோய் எப்போ தீரும் அப்படின்னு சொன்னால், இந்த சந்திரனுடைய தசை முடியும் போது அவருக்கான ரெமெடி கிடைக்கும். அது வரைக்கும் வந்து அவர் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்காருங்க. அப்போது எல்லா கிரகங்களும் வாரி கொடுக்குமா? இப்போ கேது போல் ராகு தசையிலையும் சரி கேதுவோட திசையிலையும் சரி திடீர் வருமானங்கள், பெரிய பணக்காரர்களை உருவாக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும், இந்த மாதிரி கிரக அமைப்புகள் வந்து அமையும் போது அவங்க மனநோயால் பாதிக்கப்படுவார்கள். அப்போ இதுக்கு என்ன ரெமெடி அப்படின்னா, ரெமெடி அப்படிங்கிறது வந்து இந்த திசை முடிய வரைக்கும் அந்த மெடிசனில் ஓரியன்டாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் திசை வரும். செவ்வாய் திசை வரும்போது செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து 6ஆம் பாவகம், அதே மாதிரி 11ஆம் பாவகம் அதை குறிக்கக்கூடியவர். கொஞ்சம் உடல்நலம் தேரும். அந்த திசை முடியும் போது கேதுவனுடைய தாக்கத்திலிருந்து வெளியில் வருவாங்க. வெளியில் வந்த பின்னாடி அவர் மறுபடியும் உடல்நலம் பெற்று சிறப்பாக வாழ்வதற்கான வாய்ப்புகளை இந்த ஜாதகம் பெறும். அப்போது கேதுவனுடைய நெகட்டிவிட்டி எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரட்டி போடுது அப்படிங்கிறத வந்து இதிலிருந்து தெரிஞ்சிருப்பீங்க. இது மாதிரியான மீண்டும் நல்ல பதிவுகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.